Welcome to Kamala's fantasy. புது வருடம் பிறக்கப் போகிறது
2024.
நிறைய இனிப்பான விஷயங்கள், கசப்பான விஷயங்கள், நன்மைகள், தீமைகள் என்று நிறைய சந்திச்சிருப்போம். எதுவாக இருந்தாலும் பிறக்கப் போகிற புது வருடம், அதாவது
2025,
எல்லாமே நல்லதாக நடக்க நாம் முதலில் இறைவனை பிரார்த்திக்க வேண்டும். இறைவனை பிரார்த்திக்க அதற்கு முதலில் நாம் என்ன செய்ய வேண்டும்? வீட்டின் நிலைவாசலிலிருந்து நாம் ஆரம்பிச்சிடணும். புது வருஷம் அந்த அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டின் நிலைவாசல்லேருந்தே நாம் கடவுள் வழிபாட்டை ஆரம்பிச்சிடணும். வீட்டின் நிலைவாசல் தான் ஒரு வீட்டுக்கு எல்லாமே கொண்டு வந்து சேர்ப்பது. எதிர்மறை ஆற்றலை நம் வீட்டிற்குள் வராமல் தடுக்கவும், நம் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகவும், சுபிக்ஷம் ஏற்படவும், நாம் ஏதாவது கடன் கிடன் வாங்கியிருந்தோன்னா அந்த கடனை நாம் முழுவதும் அடைஞ்சு வெளியே வரவும், எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி அது இந்த புது வருஷம் நமக்கு இல்லாமல் போகவும், நமக்கு எல்லா செல்வ வளமும் அஷ்ட ஐஸ்வர்யம் பெருகவும் நிலைவாசல்லேருந்து நம்ம கடவுளை வழிபாடு செய்யணும். அதற்கு நிலைவாசலில் சில விஷயங்களை நாம் புத்தாண்டு அன்று நாம் செஞ்சோன்னு வைங்களேன், எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சரி, அந்த நிலைவாசலில் நாம் புத்தாண்டு அன்று என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர ஆல்ன்ற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மார்கழி மாதம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்திருச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கடவுளை வழிபடுறது மிகவும் நல்லது. புத்தாண்டு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் பிறக்கும் இந்த புத்தாண்டு மிகவும் விசேஷமானது. நாம் இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும். புத்தாண்டன்றும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த நிலைவாசலுக்கு நாம் சில விஷயங்களை செய்யும்போது, கடவுளை வழிபடும்போது மகாலட்சுமியின் ஆசிர்வாதமும் சுபிக்ஷமும் ஏற்படும். ஏன் இந்த நிலவாசலுக்கு நம்ம இவ்வளோ முக்கியத்துவம் தரோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நிலவாசலில் தான் கிரக லக்ஷ்மி இருக்காங்க, அஷ்ட லக்ஷ்மிகளும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குல தெய்வமும் நம் வீட்டில் காவல் தெய்வமாக வீட்டிருப்பது இந்த நிலவாசலில் தான். அதனால் நிலவாசலில் நாம் சில விஷயங்களை செஞ்சு வழிபாடு செஞ்சோன்னா நம் வீட்டில் கண்டிப்பாக எதிர்மறை சக்திகள் உள்ளே நுழையவே நுழையாது. நேர்மறை சக்திகள் உள்ளே வந்து நம் வீட்டில் எப்போவுமே சுபிக்ஷமாகவும் வீட்டில் இருப்பவர்கள் மன நிம்மதியும் சந்தோஷமாகவும் இருப்பார்கள். சரி, இப்போ நம்ம நிலவாசலில் என்னென்ன செய்யணும் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துடலாங்க.
அன்று, அதாவது புத்தாண்டன்று நாம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சு இந்த நிலவாசலை என்ன பண்ணணும்னா தண்ணீரால் முதலில் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பிறகு மஞ்சள் குங்குமம் இட வேண்டும். வாசனை மலர்களால் நிலைவாசலை நன்கு அலங்கரிக்க வேண்டும். மாவிலை தோரணங்கள் புதுசாக தான் அன்றைக்கி நீங்கள் போடணும். பழசிருந்தால் அப்புறப்படுத்திட்டு புதிய மாவிலை தோரணங்கள் ஒற்றைப்படை எண்ணில் நீங்கள் போடணும். 2 அகல் தீபங்கள் நெய் விட்டு பஞ்சுத்திரியிட்டு நிலைவாசலுக்கு 2 பக்கமும் நீங்கள் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறிய துணி எடுத்துக்கோங்க. கர்ச்சிஃப் அளவில் இருந்தாலும் போதுமானது. அதனுடைய நிறம் பார்த்திங்கன்னா சிவப்பு, மஞ்சள், பச்சை, இந்த 3 நிறத்தில் ஏதாவது ஒரு நிறத்தில் ஒரு துணியை எடுத்துக்கோங்க. பட்டு வஸ்திரமாக இருந்தாலும் நல்லது, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, காட்டன் துணியாக கூட இருந்தாலும் பரவாயில்ல. அந்த மாதிரி ஒரு துணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக கல்லுப்பு, புதிதாக வாங்கின கல்லுப்பு, அந்த அன்னைக்கு உங்களால் முடிஞ்சால் அன்றைக்கே வாங்கி அந்த கல்லுப்பை அதில் கொஞ்சம் போட்டுருங்க. 2 கிராம்பு வச்சுருங்க, 2 ஏலக்காய் வச்சுருங்க. கண்டிப்பாக பச்சை கற்பூரம் வைங்க. பச்சை கற்பூரம் எதிர்மறை சக்திகளை கண்டிப்பாக உள்ளே நுழைய விடாது. அதனால் கொஞ்சம் பச்சை கற்பூரம், 1 ரூபாய் நாணயம், 5 ரூபாய் நாணயம், அந்த மாதிரி நாணயங்களில் ஏதாவது ஒரு நாணயத்தை இந்த பச்சை கற்பூரம் ஏலக்காய்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதன் மேலே அந்த நாணயத்தை வச்சுருங்க. மகாலட்சுமியை வீட்டில் அழைக்கும் முறை அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக ஒரு நாணயம் வச்சிடணும். இது எல்லாத்தையும் ஒரு முடிச்சு போல் முடிச்சிருங்க. காப்பு கட்டுவோம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா நிலவாசலில், அந்த மாதிரி தாங்க இந்த முடிச்சு முடிச்சுட்டு அதன் மேல் சந்தன, மஞ்சள், குங்குமம் இது மூணுமே வைக்கணும். மஞ்சள் குங்குமம் நீங்கள் அதன் மேல் வச்சுட்டு ஒரு சிறிய பூ அதன் மேலே கண்டிப்பாக வைக்கணும். அந்த பூ பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ, தாமரைப்பூ, அது மாதிரி வாசனை மலர்களை கண்டிப்பாக வைங்க. வச்சுட்டு உங்கள் நில வாசல் மேலே அதை கட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பூஜையை ஆரம்பிச்சிடலாம். அந்த அகல் விளக்கு நீங்கள் ஏற்றி வச்சுருக்கீங்க. அடுத்தது வெத்தலை பாக்கு பழம், சின்னதாக ஒரு வெள்ளைக்கட்டி. வெள்ளன்றது அவ்வளோ சிறப்புங்க. நெய்வேத்தியத்தில் அது வச்சிங்கன்னா ரொம்ப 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 சிறப்பு. மகாலட்சுமியை ஈர்க்கக்கூடிய பொருள் தாங்க இதெல்லாம். அந்த வெள்ளைக்கட்டியும் வச்சுட்டு நீங்கள் பூஜையை ஆரம்பிச்சிருங்க. பூஜை ஆரம்பிக்கும் போது நீங்கள் கிழக்கு பக்கமாக நின்று நிலைவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு 3 தடவை மனதார சொல்லிட்டு, என் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் நீங்க வேண்டும், நேர்மறை சக்திகள் உள்ளே நுழைய வேண்டும், இந்த வருஷம் எல்லாமே நன்மையாக நடக்க வேண்டும், நாங்கள் நினைப்பது எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி மனதார வேண்டி பூஜையை செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் தீப தூப ஆராதனை காட்டிட்டு தொட்டு நிலைவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு உள்ளே வாங்க. உள்ளே வரும்போது கண்டிப்பாக வலது கால் வைத்து உள்ளே வந்துடுங்க. வந்துட்டு நீங்கள் பூஜை அறையில் உங்கள் பூஜையெல்லாம் நீங்கள் செஞ்சிடலாம்.
புத்தாண்டு பூஜைகள் செய்வீங்க. அதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி முதல்ல நிலவாசலுக்கு நீங்கள் செஞ்சுட்டு பூஜை அறையில் போய் சுவாமி கும்பிட்டீங்கன்னா, அதுவும் புத்தாண்டு அன்று நீங்கள் செஞ்சீங்கன்னா வருடம் முழுவதும் மகாலட்சுமியின் கடாட்சமும் சுபிக்ஷமும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஏற்படும். யாருக்கும் வீட்டில் நோய்வாய்ப்படுறது கூட இருக்காதுங்க. மகாலட்சுமியின் கடாட்சம் வீட்டில் நிலவுறனால எந்த கடன் பிரச்சனையும் இருக்காது. கடன் வாங்க வேண்டிய சூழலும் உங்களுக்கு வராதுங்க. எப்போ உங்கள் வீட்டில் பண வரவு இருந்துக்கிட்டே இருக்குங்க. சுபிக்ஷம் நிலவிக்கிட்டே இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.